Villupuram அருகே தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 30வது நினைவு நாளை ஒட்டி 1000 பேருக்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 30வது நினைவு நாளை ஒட்டி விழுப்புரம் மாவட்டம் கோலியனூர் ஒன்றியம் கண்டம்பாக்கம் கிராமத்தில் தேமுதிக சார்பில் படத்திறப்பு விழா மற்றும் கேப்டன் விரும்பி சாப்பிடக்கூடிய உணவு வகைகள் வைத்து படையலிட்டு 1000 பேருக்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. முன்னாள் மாவட்ட மாணவர் அணி துணைச் செயலாளர் வழக்கறிஞர் மனோ தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கேப்டன் படத்திற்கு மலர் தூவியும் மெழுகுவர்த்தி ஏந்தியும் அஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் 1000 நபர்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. இதில் நிர்வாகிகள் பிரபு, குமார், ஐயனார், சுரேந்தர், நாராயணன், இந்திரா நகர் ரகு, ஐயனார், சங்கர் மற்றும் மகளிர் அணி ரீனா, கோலியனூர் மேற்கு ஒன்றிய நிர்வாகிகள் ஐயனார், நாகராஜ், சிவா, காளை, ஒன்றிய நிர்வாகிகள் பாண்டியன், ரகுராமன் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் செய்தியாளர் ஆர். வசந்தகுமார்.
தம்பி, தம்பி.
தம்பி, செல்போனா ராஜா. ஏ தம்பி, அந்த தம்பி கொஞ்சம் கூப்பிடா. ஏ தம்பி, பிளாக் ஷர்ட்.
நீ செய்த தியாகம் எங்கே சொல்வே? இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில். அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில் மன்னவன் காவிய நாயகனே.
Incoming voice call from Priya Priya.
போ, நவுரு.
மா குறுக்கு வராத.